தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாள்ல சபையாக கூடி வந்திருக்கிற உங்க ஒவ்வொருத்தரையும் ஏசப்பா அதிகமாக ஆசீர்வதிப்பாரு. நான் போன வாரமே உங்க மத்தியில நான் சொன்னேன், ஆஹ் பொருத்தனை பற்றி நான் பேசினேன். அடுத்த அடுத்த வாரமும் ஆண்டவர் சித்தமானா ஒரு பொருத்தனை பற்றி நம்ம பார்ப்போம்னு சொல்லியிருந்தேன் ஞாயிற்றுக்கிழமை. ஆஹ் இந்த நாள்ல ஒரு பொருத்தனை நம்ம பற்றி நம்ம பார்ப்போம். ஏன்னு சொன்னாக்கா நிறைய பேர் பொருத்தனை பண்றதுல பண்ணானா அதை நிறைவேற்றுறதும் கிடையாது. இன்னைக்கு பொருத்தனை பண்ணி ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டாக்கா நிறைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். சாட்சி சொல்லுங்கன்னு சொன்னாக்கா ஆஹ் என்ன சொல்றதுன்னு அப்படி இப்படி முழிக்கிறீங்க. ஏன்? நீங்க ஆண்டவருக்காக, ஆண்டவருடைய சில காரியங்களுக்காக, உங்களோட தேவைகளுக்காக எதிர்பார்த்து வந்து ஒரு பொருத்தனை பண்ணி, ஆண்டவரே எனக்கு என்ன செய்தீங்கன்னு சொன்னா நாங்க இதை நான் செய்வேன், இதை நிறைவேற்றுவேன், சபைக்கு ஒரு பொருளை வாங்கி வைப்பேன், இல்லாட்டி இந்த கா- அந்த காரியத்தை நான் செய்வேன், ஆண்டவருக்கு நான் சாட்சி சொல்வேன் அப்படின்னா வந்து யாருமே பொருத்தனை பண்றது கிடையாது. அதனால இன்னைக்கு சாட்சிக்கு எழும்பாம இன்னைக்கு சபையில என்ன செய்றீங்க, உட்கார்ந்துகிட்டு இருக்கிறீங்க. அதனாலதான் என்ன செய்யறேன், இந்த வசனம் எல்லாம் உங்களுக்கு தெரியுங்கிறதுனால உங்க மத்தியில நான் சொல்றேன். ஆஹ் வாசிப்போம். ஒன்று சாமுவேலு ஆஹ் ஒன்பது பதினொன்னு வரையும் பா- பாக்குறேன். சீலாவிலே அவர்கள் புசித்து குடித்த பின்பு அன்னா எழுந்திருந்தா. ஆசாரியனாகிய ஏலி கர்த்தருடைய ஆலயத்தில் வாச நிலையாண்டையிலே ஒரு ஆசனத்தின் மேல் உட்கார்ந்திருந்தான். அவ போய் மன கசந்து மிகவும் அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி, சேனைகளின் கர்த்தாவே தேவரே, உம்முடைய அடியாளின் சிறுமையை கண்ணோக்கி பார்த்து உம்முடைய அடியாளை மறவாம நினைத்தருளி, உமது அடியாளுக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தா அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும் நான் அவனை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்பேன், அவன் தலைமேல் சவரம் கத்தி படுவதில்லை என்று சொல்லி ஒரு பொருத்தனை பண்ணினான். பாருங்க, அவளோட வேதனை. இவ வந்து இவளுடைய கணவருக்கு ரெண்டு மனைவி, இவளும் இன்னொருத்தையும். இப்ப அவளுக்கு வந்து என்ன செய்ய பிள்ளை இருக்குது, பிள்ளையில இருக்கு. அவ வந்து என்ன செய்யறா, அவளை வந்து அ- அற்பமா நினைக்கிறா, நெருக்கடி கொடுக்குறான் அன்னாளுக்கு. இதனால அவளுக்கு மனசு கஷ்டத்துல வேதனையில போயிட்டு ஜெப ஆலயத்துல போயிட்டு தேவனுடைய ஆலயத்துல போயிட்டு அங்க போயிட்டு அங்க ஆசாரியன் ஆண்டவருடைய ஊழியக்காரர் இருக்கிறா, அவருடைய பார்வையில போயிட்டு என்ன செய்யறா, அழுது ஜெபம் பண்றான். ஜெபம் பண்ணி அங்க ஒரு பொருத்தனை பண்றா. ஆண்டவரே எனக்கு ஒரு ஆண் குழந்தை நீங்க தருவீங்கன்னு சொன்னாக்க அதை நான் வந்து என்ன செய்வேன், கர்த்தருக்காக நான் ஒப்பு கொடுப்பேன். அது அது மட்டும் இல்ல, அது உயிரோட இருக்க நாள் மட்டும் என்ன செய்ய மாட்டேன், அது மேல சவரம் கத்தி, அதாவது முடிய வந்து வெட்டுறதுக்கு நான் அனுமதிக்க மாட்டேன், அதை வெட்ட மாட்டேன். இதுவும் ஒரு பொருத்தனை. ஆண்டவரோட ஊழியக்காரனாக ஒப்பு கொடுப்பேன்னு ஒரு ஒரு பொருத்தனை பண்றான். அப்ப ஆண்டவர் அந்த ஜெபத்தை கேட்டு என்ன செய்யறாரு, பதில் கொடுக்கிறாரு. உடனே ஒரு ஆஹ் ஒரு குழந்தைய கொடுக்கிறாரு. அது அடுத்த பக்கம் வா- வாசிக்கிறான். ஆஹ் பாருங்க, அதுல ஒன்று சாமுவேல்ல இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு வாசிக்கிறேன். ஆஹ் சாரி இருபத்தி ஆறு, அவன் இருபத்தி ஆறுல இருந்து வாசிக்கிறான். அப்பொழுது அவ, என் ஆண்டவனே, இங்கே உம்மாண்டையில நின்று கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணின ஸ்திரீ நான் தான் என்று என் ஆண்டவனாய் உம்முடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன். இந்த பிள்ளைக்காக விண்ணப்பம் பண்ணினேன், நான் கர்த்தரிடத்தை கேட்ட என் விண்ணப்பத்தின்படி எனக்கு கட்டளையிட்டார். ஆகையா அவன் கர்த்தர் கர்த்தருக்கென்று கேட்டபடியினால் அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும் அவனை கர்த்தருக்கே ஒப்பு கொடுக்கிறேன் என்றான். பாருங்க, நான் அவன் கர்த்தருக்காக அந்த பிள்ளைய நான் கேட்டேன். ஏன்னா இவளுக்கு அவ்வளவு நெருக்கடி, அவ்வளவு கஷ்டம், மன வேதனை, குழந்தை இல்லாம இருக்கிறமே இப்படி சொல்லி ஆஹ் நிந்தை தாங்க முடியாதபடி அவ ஒரு பொருத்தனையோட வந்து ஜெபம் பண்ணி கேட்கிறான். ஆண்டவர் அந்த ஜெபத்தை கேட்டு பொருத்தனையை கனம் பண்ணி ஆண்டவர் ஒரு குழந்தையை கொடுக்கிறாரு. கொடுத்த உடனே கொடுத்த ஒரு கொஞ்ச நாள் அந்த குழந்தை பால் மறக்கிற வரையும் வச்சிருந்துட்டு கொண்ட தேவ ஆலயத்துல கொண்ட ஊழியத்துக்காக ஒப்பு கொடுத்து கொண்ட விடுறாரு. யார? சாமுவேல. அங்க விட்டு விட்டுறா. நான் வந்து இவ்வளவு நாளுக்கெல்லாம் குழந்தை இல்லாம இருந்து எனக்கு ஆண்டவர் தந்த குழந்தையாகும், ஒரே குழந்தை, நான் இதை வளர்க்கணும்னு அந்த குழந்தை மேல ஆசைப்படல, நான் ஆண்டவருக்காக கேட்டபடியே ஆண்டவருக்காக நான் கொண்டு போய் விடுவேன்னு சொல்லி ஒரு பொருத்தனையோட தேவ ஆலயத்தில கொண்டு விடுற. அருமையானவர்களே, இன்னைக்கு ஆண்டவருக்கா எத்தனையோ பேர் குழந்தை இல்லாம இருந்து ஜெபம் பண்ணி ஆண்டவர் குழந்தைய கொடுக்குறாரு. குழந்தை குழந்தை கிடைக்கிற வரையும் என்ன சொல்றாங்க, எங்க சபையிலே நடந்த சம்பவங்க, ரெண்டு பேருக்கு இந்த குழந்தை உயிரோட நல்லா ஆயிடுச்சுன்னா ஊழியத்துக்கு நான் ஒப்பு கொடுக்குறவங்க என்ன ஒப்பு ஒப்பு கொடுக்குறேன்னு சொன்னவங்க என்ன வாய் திறக்கல. இந்த குழந்தை வந்து இப்போ நான் நல்லா ஆயிடுச்சு, நல்லா வந்துருச்சுன்னா இதை ஊழியத்துக்கு ஒப்பு கொடுக்குறவங்க நான் இன்னும் சபைக்கு வரல, இப்படிலாம் இருக்கிறாங்க. இப்படி பொய் சொல்லக்கூடாது. அது பின்னால போன வாரம் நம்ம பார்த்தது போல அது சோதனைக்கு எதுவாக நடந்துவிடும். ஏதாவது சோதனையை சம்பவ சம்பவிக்கிறது எதுவாக இருக்கும். ஆண்டவர்கிட்ட வாயை திறந்து சொல்லும் பொழுதே அதை ஒப்பு கொடுத்துட்டு ஆண்டவர் அடுத்தடுத்த பிள்ளைகளை ஆண்டவர் தருவாரு, ஆசீர்வதிப்பாரு. பொருத்தனையில நம்ம வந்து உண்மையாக இருக்கணும். அதான் நான் உங்க மத்தியில நீங்க ஞாபகப்படுத்துறேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாரு. இந்த வார்த்தையின்படி நீங்க என்ன செய்யுங்க, ஆண்டவருக்காக செய்த வாயை திறந்து சொல்ற பொருத்தனை ஒவ்வொன்றையும் நீங்க நிறைவேற்றத்துக்கு ஆண்டவர்கிட்ட கிருபை கேளுங்க. ஆண்டவர் ஆசீர்வதிப்பாரு. இன்னும் அதுல பாக்குறான், அந்த முத குழந்தை குழந்தை இல்லாம இருந்து குழந்தைய ஆண்டவர் கொடுத்தாரு. அடுத்தடுத்த ஆண்டவர் குழந்தையை கொடுத்திருக்காரு. இவ ஆண்டவருக்காக கொண்ட விட்டுட்டா அடுத்த பிள்ளைகளை ஆண்டவர் கொடுத்ததாக கீழே உள்ள பகுதியில நம்ம வாசிக்கிறோம். ஏசப்பா அவர்களை விட்டு விடல, தொடர்ந்து ஆசீர்வதிக்கிறார். அதே போல நீங்களும் பொருத்தனை ஆண்டவருக்காக செய்யறதுல நீங்க நிறைவேற்றும் பொழுது தொடர்ந்து உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். ஆமென்.